விகிதமுறு எண்கள். விகிதமுறு எண்களுக்கு இடையிலான எண்களை காணுதல். ஒன்று வந்து சராசரி முறை. இரு எண்களின் சராசரியானது எப்போதும் அந்த இரு எண்களுக்கு நடுவில் அமையும். சமமான விகிதமுறு எண்கள் முறை பார்த்தோன்னா கொடுக்கப்பட்டுள்ள விகிதமுறு எண்களை சமமான பின்னங்களாக மாற்றி அவற்றுக்கிடையே உள்ள விகிதமுறு எண்களை கண்டறியலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் பாருங்கள். பின்வரும் விகிதமுறு எண்களை ஏறு வரிசை மற்றும் இறங்கு வரிசையில் எழுதுக. ஒவ்வொரு ஃப்ராக்ஷன் எல்லாம் மைனஸில் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா கீழே உள்ள நம்பரை செக் பண்ணி பார்க்கணும், டினாமினேட்டர் செக் பண்ணி பார்க்கணும். எல்லாமே சேமாக இருக்கா இல்லை டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது மாதிரி நியூமரேட்டர்லையுமே சேமாக கிடையாது. அப்போ என்ன பண்ணணும்னா டினாமினேட்டருக்கு நம்ம எல்சிஎம் எடுத்தால் என்ன கிடைக்கிது? சிக்ஸ்டி கிடைக்கிது. ஃபஸ்ட்டு ஃப்ராக்ஷன் என்னது? மைனஸ் த்ரீ ஃபைவ் ஃபைவ் இருக்கா? இப்போ கீழே உள்ள அந்த அஞ்சு நம்பரை நம்ம வந்து அறுபதுக்கு கன்வெர்ட் பண்ணணும். அப்போ எதை பெருக்குனா அறுபது கிடைக்கும்னு பார்க்கணும். அஞ்சோட நம்மளுக்கு என்னது பன்னெண்டை பெருக்கணும், அப்போ தான் அறுபது கிடைக்கும். அதோட அந்த மேலே உள்ள நம்பர் நியூமரேட்டர் என்னது த்ரீ பை த்ரீயோடவும் நம்ம பன்னெண்டு பெருக்கணும். அப்போ மைனஸ் த்ரீ இன்ட்டு டுவெல் என்ன கிடைக்குதோ மைனஸ் தேர்ட்டி சிக்ஸ், கீழே ஃபைவ் இன்ட்டு டுவெல் வந்து நம்மளுக்கு சிக்ஸ்டி கிடைக்கும். அடுத்த ஃப்ராக்ஷன் வந்து செவன் பை மைனஸ் டென் கொடுத்துருக்காங்களா? அப்போ டினாமினேட்டரில் மைனஸும் வந்து நம்ம நியூமரேட்டர்லேயே போட்டுக்கணும். அப்போ ச மைனஸ் செவன் பை டென் கிடைக்கும். இப்போ டென்னை வந்து நம்ம அறுபது கன்வெர்ட் பண்ணால் அவன் டென்னோட எதை பெருக்கணும் அறுபது ஆகும்? சிக்ஸை. அந்த சிக்ஸை நம்ம நியூமரேட்டர் பெருக்கணும். அப்போ minus seven into six minus forty two, கீழே வந்து இந்த டென் இன்ட்டு சிக்ஸு மைன இது சிக்ஸ்டி ஆயிரும். அடுத்த ஃப்ராக்ஷன் வந்து minus fifteen by five twenty கிடைக்கிது. கீழே இரு இருபதோட எதை பெருக்கணும் அறுபது கிடைக்கும்? மூணு. அதே மூணு நியூமரேட்டரோட பெருக்குங்க. Minus fifteen into three minus forty five ஆயிரும். கீழே இருபது இன்ட்டு டென் வந்து சிக்ஸ்டி ஆயிரும். அடுத்த ஃப்ராக்ஷன் வந்து ஃபோர்டீன் பை மைனஸ் தேர்ட்டி இருக்கா? இப்போ கீழே உள்ள மைனஸ் வந்து நியூமரேட்டர் போட்டுக்கோங்க. Minus fourteen by thirty thirty வந்து அறுபது கன்வெர்ட் பண்ணால் எதால் பெருக்கணும்? டூவால் பெருக்கணும். அதே டூவை மேலே நியூமரேட்டர் பெருக்கினா என்ன கிடைக்கும்? Minus fourteen into two minus twenty eight ஆயிரும். முப்பது இன்ட்டு டூ வந்து அறுபதாயிரம். அடுத்து லாஸ்ட் ஃப்ராக்ஷன் வந்து மைனஸ் எயிட் பை ஃபிஃப்டீன் கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபிஃப்டீன் வந்து நம்ம அறுபது கன்வெர்ட் பண்ணால் எதால் பெருக்கணும் அறுபது ஆகும்? ஃபோரை பெருக்குனா அறுபதாயிரம். அதே மாதிரி நியூமரேட்டரையும் எயிட் இன்ட்டு ஃபோர் வந்து மைனஸ் தேர்ட்டி டூ, கீழே வந்து ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபோர் வந்து சிக்ஸ்டி. இப்போ நம்ம வந்து கீ அந்த கீழே உள்ள தொகுதியெல்லாம் க கம்பேர் பண்ணுவோம். ஏன்னா கீழே உள்ள டினாமினேட்டர் சேமாக இருக்குது. அப்போ நியூமரேட்டர் ஒப்பிடையில் என்ன ஆகுது? நம்மளுக்கு வந்து இறங்கு ஏறு வரிசை சொல்லியிருக்காங்க. ஏறு வரிசைனா என்னது? சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பர் போகணும். இதில் எல்லாமே வந்து நெகட்டிவ் வேல்யூவில் கொடுத்துருக்காங்களா? அப்போ வந்து நெகட்டிவ் வேல்யூ பெரிய நம்பர் தான் நம்மளுக்கு சின்ன நம்பர். அப்போ மைனஸ் ஃபார்ட்டி ஃபைவ் அதோட பெரிய நம்பர் வந்து மைனஸ் வந்து forty two less than minus thirty six less than minus thirty two minus twenty eight. இதுக்கு நேராக உள்ள ஃப்ராக்ஷன் நம்ம எடுத்துக்கணும். அப்போ வந்து நம்மளுக்கு ஏறு வரிசை சொன்னாங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் நேராக உள்ள ஃப்ராக்ஷன் வந்து மைனஸ் ஃபிஃப்டீன் பை டுவெண்ட்டி கிடைக்கிது. ஃபார்ட்டி மைனஸ் ஃபார்ட்டி டூக்குள்ளே நேராக உள்ள ஃப்ராக்ஷன் வந்து மா ஏழு பை மைனஸ் டென்னு. அடுத்து மைனஸ் தேர்ட்டி சிக்ஸ் நேராக உள்ளது மைனஸ் த்ரீ ஃபைவ் ஃபைவ். அடுத்து மைனஸ் தேர்ட்டி டூக்கு வந்து மைனஸ் எட்டு பை ஃபிஃப்டீன், மைனஸ் டுவெண்ட்டி எயிட்டுக்கு என்னது ஃபோர்டீன் பை மைனஸ் தேர்ட்டி. இது வந்து ஏறு வரிசை. அப்போ இறங்கு வரிசைனா அப்படி பின்னாடி இருந்து அப்படி எழுத வேண்டியதான். ஃபோர்டீன் மைனஸ் தேர்ட்டி மைனஸ் எட்டு by fifteen minus three by five மைனஸ் ஏழு பை டென்னு, மைனஸ் ஃபிஃப்டீன் பை டுவெண்ட்டி அப்படி மாற்றி எழுதிக்கணும். அடுத்து எடுத்துக்காட்டு பாருங்கள். ஒன் பை த்ரீ மற்றும் ஃபைவ் பை நைன் அவை ஆகியவற்றுக்கு இடையே உள்ள விகிதமுறு எண்ணை காண்க. அதாவது நம்மளுக்கு இந்த ரெண்டு நம்பர் கொடுத்து சராசரி கேட்டால் என்ன பண்ணணும்? ரெண்டையும் கூட்டி ரெண்டால் டிவைட் பண்ணுமா? அப்போ நம்மளுக்கு இந்த விகிதமுறு என்ன இருக்கனால என்ன பண்ணணும்? One by two into one by three plus five by nine போட்டுறணும். இப்போ ரெண்டுக்கு நம்ம எல்சிஎம் எடுத்தால் என்ன கிடைக்கிது? மூணுக்கும் ஒம்போதுக்கும் நம்ம எல்சிஎம் எடுத்தால் என்ன கிடைக்கும்? த்ரீ ஒன் டைமும் இங்கே three three sir nine, three மறுபடியும் எடுத்தால் என்னது? ஒன் கமா ஒன்று ஆயிருதா? அப்போ த்ரீ த்ரீ சார் நைனு. அப்போ கீழே வந்து ஒன் பை டூ எல்சிஎம் எடுத்தால் நைன் ஆயுது. மொதல் ஃப்ராக்ஷன் வந்து த்ரீயா, கீழே டினாமினேட்டர் த்ரீயை வந்து நம்ம வந்து நைனுக்கு கன்வெர்ட் பண்ணால் எதை பெருக்குனா நைன் கிடைக்கும்? த்ரீ. அப்போ மேலேயும் த்ரீயால் பெருக்கணும். அப்போ மூணு பை நைன். அடுத்த ஃப்ராக்ஷன் வந்து ஆல்ரெடி ஃபைவ் ஃபைவ் நைனாக தானே இருக்கா, அதனால் நம்ம வந்து அதே நம்பர் அஞ்சு போட்டால் போதும். இப்போ ஒன் பை டூ இங்கே கீழே நைன் இருக்குது. இங்கே வந்து என்னது கீழே உள்ள டினாமினேட்டர் சேம் ஆகினா மேலே நம்பரை கூட்ட முடியுமா? அப்போ அஞ்சு மூணு பெருக்குனா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? எட்டு கிடைக்கும். அப்போ டூ ஒன் டைமு இங்கே வந்து ஃபோர். அப்போ ஃபோர் ஃபைவ் நைன் தான் என்னது இடையே உள்ள விகிதமுறு எண். அடுத்த சம பாருங்கள், minus three by four minus two five five கொடுத்துருக்காங்க. ஆகியவற்றுக்கிட்டே உள்ள குறைந்த இரண்டு விகிதமுறு எண்களை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கீழே பாருங்கள் சேமாக கிடையாது. அப்போ நாலையும் அஞ்சையும் நம்ம வந்து எல்சிஎம் எடுத்தால் என்ன கிடைக்கும்? இருபது கிடைக்குமா? நம்ம மொதல் ஃப்ராக்ஷன் என்னது? மைனஸ் த்ரீ பை ஃபோர் கிடைக்கும். அப்போ வந்து நம்மளுக்கு இருபது கிடைக்கணும்னா நாலோட எதை பெருக்கினா இருபது கிடைக்கும்? அஞ்சு பெருக்கணும். அப்போ நியூமரேட்டரோடையும் அஞ்சு பெருக்கிக்கணும். அப்போ மைனஸ் த்ரீ இன்ட்டு ஃபைவ் என்னது? மைனஸ் ஃபிஃப்டீன், கீழே வந்து டுவெண்ட்டி ஆயிரும். அதே மாதிரி மே அடுத்த ஃப்ராக்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் டூ ஃபைவ் ஃபைவ் கொடுத்துருக்காங்களா? அப்போ வந்து நம்மளுக்கு வந்து இருபது கன்வெர்ட் பண்ணணும். கீழே அந்த கீழே அஞ்சை வந்து நம்ம இருபது கன்வெர்ட் பண்ணால் எதால் பெருக்கணும்? நாலஞ்சு இருபது. அதே மாதிரி மைனஸ் டூவோட நாலு பெருக்கினா என்ன கிடைக்கும்? மைனஸ் எட்டு பை இருபது கிடைக்கும். அப்போ வந்து மைனஸ் பதினஞ்சு பை இருபதுக்கும் மைனஸ் எட்டு பை இருபதுக்கும் இடையில உள்ள விகிதமுறு எண்கள் வந்து எத்தனைலாம் கிடைக்கிது? மைனஸ் பதினஞ்சு பை இருபதுக்கு அடுத்து அதுலேருந்து மைனஸ் எட்டு பை இருபது. அப்போ வந்து என்னது? எட்டை விட்டுருங்க. அது மாதிரி மைனஸ் பதினஞ்சு பை இருபதை விட்டுருங்க. அதுக்கு இடையில உள்ள நம்பர் என்னது? ஒம்பது பை இருபது, மைனஸ் பத்து பை இருபது, மைனஸ் பதினொன்று பை இருபது, மைனஸ் பன்னெண்டு பை இருபது, பதிமூணு பை இருபது, பதினாலு பை இருபது ஆயிருமா? அவங்க வந்து எத்தனை நம்பர் கேட்டிருக்காங்க? இரண்டு விகிதமுறு எண்கள் தான் கேட்ட, குறைந்தது இரண்டு விகிதமுறு எண்கள். ஆனால் நம்மளுக்கு எத்தனை கிடச்சிருக்கு? மூணு ஆறு கிடச்சிருக்கு. அதை ஏதாவது ரெண்டு எழுதுனா போதும். அடுத்து கூட்டுன்னு சொல்லிட்டு ஃப்ராக்ஷன் மூணு ஃப்ராக்ஷன் கொடுத்துருக்காங்க. மூணு ஃப்ராக்ஷனுக்கு கீழே உள்ள டினாமினேட்டர் செக் பண்ணுங்கள். எல்லாமே பதினொன்றா சேமாக வந்திருக்கு. அப்போ சேமாக வந்துச்சுன்னா காமனாக ஒரு பதினொன்று எடுத்துகிட்டு மேலே உள்ள நம்பர் என்னது? மைனஸ் சிக்ஸு ப்ளஸ் எட்டு மைனஸ் பன்னெண்டு. லைக் சைனை முதல்ல கூட்டுங்க. மைனஸ் பன்னெண்டோட ஆறை கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? பதினெட்டு. மைனஸ் பதினெட்டோட எட்டை கழிச்சா என்னது?
பத்து கிடைக்கும். பெரிய நம்பருக்குள்ள சைன் வந்து minus minus ten by eleven கிடச்சிரும். அடுத்து அடுத்தது பாருங்கள், கூட்டுக்க வந்து கீழேயும் சேமாக இல்லை, மேலேயும் சே நியூமரேட்டரும் சே இதாக இல்லை, டினாமினேட்டர் சேமாக கிடையாது. அப்போ வந்து என்ன பண்ணணும், கீழே நம்பருக்கு எல்சிஎம் எடுக்கலாமா? ஒம்பது த்ரீ பன்னெண்டுக்கு எல்சிஎம் எடுத்தால் நம்மளுக்கு முப்பத்தாறு கிடைக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ராக்ஷன் என்னது? மைனஸ் அஞ்சு பை ஒம்பது. அதை வந்து நம்ம வந்து நமக்கு எல்சிஎம் வந்து முப்பத்தாறு கிடச்சிருக்கா? அப்போ வந்து ஒம்போதை வந்து எதை ஒம்போதோட எதை பெருக்கினா முப்பத்தாறு கிடைக்கும்? நாலை பெருக்கினா முப்பத்தாறு கிடைக்கும். அப்போ என்னது? நியூமரேட்டர் அஞ்சு இன்ட்டு நாலு, கீழே வந்து ஒம்பது இன்ட்டு நாலு. அடுத்து ப்ளஸ் போட்டாச்சு. அடுத்த ஃப்ராக்ஷன் என்னது? மைனஸ் ஃபோர் இன்ட்டு த்ரீ ஆயிருமா? த்ரீயோட எதை பெருக்கினா முப்பத்தாறு கிடைக்கும்? பன்னெண்டு பெருக்கினா முப்பத்தாறு கிடைக்கும். அப்போ நியூமரேட்டரையும் பன்னெண்டு பெருக்கணும், டினாமினேட்டர் கீழே பன்னெண்டு பெருக்கியாச்சு. அடுத்த நம்பர் வந்து ஏழு பை பன்னெண்டு இருக்குது. பன்னெண்டோட எதை பெருக்கினா நம்மளுக்கு முப்பத்தாறு கிடைக்கும்? மூணு. அப்போ வந்து ஏழு மூணு இருபத்தொன்று பை கீழே வந்து நம்ம முப்பத்தாறு கன்வெர்ட் பண்ணியாச்சு. அப்போ கீழே டினாமினேட்டர் சேமாக வந்தால் மேலே நம்பர் கூட்டவோ கழிக்க முடியுமா? அப்போ காமனாக முப்பத்தாறு எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், ரெண்டு லைக் இருபது மைனஸ் இருபது மைனஸ் ப நாற்பத்தெட்டு ரெண்டையும் நம்ம கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டுமே லைக் சைனு. நாற்பது ஐம்பது அறுபது அறுபத்தெட்டாயிரம். மைனஸ் அறுபத்தெட்டுலேருந்து இருபத்தொன்று கழிச்சா என்ன கிடைக்கும்? நான் நாற்பத்தி ஏழு. நான் நாற்பத்தெட்டு ஐம்பது அறுபது அறுபத்தெட்டு அறுபத்தெட்டுல இருபத்தி நாற்பத்தி ஏழு. பெரிய நம்பருக்குள்ள சைன் வந்து மைனஸு மைனஸ் நாற்பத்தி ஏழு பை முப்பத்தாறு கிடைக்கும். அடு அடுத்த நம்பர் பாருங்கள், மைனஸ் பன்னெண்டு டிவைடட் செவன்லேருந்து ஒம்பது பை பதினேழை கழிக்கவும் கொடுத்துருக்காங்களா? மைனஸ் பன்னெண்டு பை பதினேழுலேருந்து கழிக்கன்னு சொல்லி கொடுத்தாச்சு, ஒம்பது பை பதினேழு. இப்போ கீழே நம்பர் சேமாக இருக்குது, நம்ம டேரெக்டாக இது பண்ணால் போதும். இங்கே மைனஸு மைனஸ் இருக்கனால என்ன பண்ணலாம்? லைக் சைன். அப்போ ரெண்டையும் கூட்டிட்டு மைனஸ் சைன் போடலாமா? மைனஸ் பன்னெண்டு இங்கே ஒம்பது கூட்டினா என்ன கிடைக்கும்? பதினொன்று மிச்சம் ஒன்று ரெண்டு மைனஸ் இருபத்தி ஒன்று மைனஸ் இருபத்தி ஒன்று பை பதினேழு. அடுத்து வந்து மிக்சடு ஃப்ராக்ஷனில் கொடுத்துருக்காங்க. கொடுத்து இதுலேருந்து இதை கழிக்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நம்மளுக்கு இது இப்படி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? இருபத்தி ரெண்டையும் நாலையும் பெருக்கணும். பெருக்கிட்டு வர ஆன்சரோட அஞ்சை கூட்டணும். இப்போ இருபத்தி ரெண்டையும் நாலையும் நம்ம பெருக்கினா என்ன கிடைக்கும்? எட்டு எட்டு எண்பத்தெட்டோட அஞ்சை நம்ம கூட்டணும். எண்பத்தெட்டு அஞ்சு கூட்டினா என்னது? பதிமூணு மிச்சம் ஒன்று ஒம்பது தொண்ணூற்றி மூணு இருக்கா? இப்போ மைனஸ் இருக்கனால மைனஸ் தொண்ணூற்றி மூணு பை இருபத்தி ரெண்டு போட்டாச்சு. அடுத்து மைனஸ் மேலே போட்டாச்சு. பதினொன்னோட ரெண்டு பெருக்கினா என்னது? மைனஸ் இருபத்தி ரெண்டாயிரமா இருக்கட்டும். இருபத்தி ரெண்டோட ஆறை கூட்டுங்க. ஆறை கூட்டினா என்னது? இருபத்தெட்டு. இங்கே மைனஸ் இருக்கனால மைனஸ் சிம்பிள் போட்டு பதினொன்றாயிரம். இப்போ கீழே நம்ம வந்து இருபத்தி ரெண்டுக்கும் ப பதினொன்றுக்கும் நம்மளுக்கு எல்சிஎம் எடுத்தால் என்னது? நமக்கு இருபத்தி ரெண்டு தான் கிடைக்கும். பதினொன்று எடுத்தோம்னா என்னது? ரெண்டு, இங்கே ஒன்று, மறுபடியும் எடுத்தால் என்னது? இருபத்தி ரெண்டு தான் எல்சிஎம் கிடைக்கும். அப்போ கீழே உள்ள கீழே காமனாக இருபத்தி ரெண்டு போட்டலாமா? ஏன்னா ஃபஸ்ட்டு உள்ள நம்பரே வந்து இருபத்தி ரெண்டாக இருக்கல, நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி ஒன்றை பெருக்குனா அதே நம்பர் தான் கிடைக்கும். மைனஸ் தொண்ணூற்றி மூணு பை இருபத்தி ரெண்டு போட்டாச்சு. பதினொன்னோட பதினொன்று நம்ம வந்து இருபத்தி ரெண்டு கன்வெர்ட் பண்ணால் ரெண்டால் பெருக்கணும். அப்போ நியூமரேட்டர் இருபத்தெட்டோட ரெண்டை பெருக்கணும், அல்லது ஐம்பத்தி ஆறாயிரம். இங்கே மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? Plus fifty six by twenty two ஆயிரும். இப்போ காமனாக ரெண்டு இருபத்தி ரெண்டு பேரில் காமனாக கீழே சேமாக இருந்துச்சுன்னா ஒரு டைம் எடுத்தால் போதும்ல. அப்போ இருபத்தி ரெண்டு பை மேலே மைனஸ் தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தாறு. இது வந்து கழிச்சிட்டு பெரிய நம்பருக்கு சைன் போட்டால் என்னது? மைனஸ் தேர்ட்டி செவன் பை ப இருபத்தி ரெண்டாயிரம். எப்போதும் நம்மளுக்கு வந்து கீழே உள்ள நம்பர் பெருசாக இருக்கணும், டினாமினேட்டர் பெருசாக இருக்கணும்ல. ஆனால் இங்கே வந்திருக்க ஆன்சரில் என்ன ஆயிருக்கு? இருபத்தி ரெண்டு பை மைனஸ் முப்பத்தி ஏழு இருக்குது. எப்போதுமே கீழே உள்ள நம்பர் வந்து டினாமினேட்டர் பெருசாக இருக்கணும். அப்போ வந்து இம்ப்ராப்பரில் இருக்குது. நம்ம வந்து என்னது ப்ராப்பர் கன்வெர்ட் பண்ணணும், சரியா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இப்போ இருபத்தி ரெண்டை நம்ம வந்து முப்பத்தி ஏழில் வந்து இருபத்தி ரெண்டு எத்தனை டைம் இருக்குது? ஒன் டைம் இருக்குது, சரியா? அப்போ கீழே உள்ள நம்ம வந்து டிவைட் பண்ணி கொஷின் கண்டுபிடிச்சி போடலாம். நார்மலாக மல்டிப்ளை பண்ணி போடலாம். இருபத்தி ரெண்டோட ஒன்றை பெருக்குனா என்னது இதாயிருமா? அதோட எதை கூட்டினா நம்மளுக்கு வந்து முப்பத்தேழாயிரம். ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு எதை கூட்டினா இப்போ முப்பத்தேழு வரும்? பதினஞ்சை கூட்டினா முப்பத்தேழில் வரும். மைனஸ் இருக்கனால minus one by fifteen by இருபத்தி ரெண்டு. அடுத்து மதிப்புக்கான கொடுத்துருக்காங்க. மல்டிப்ளேஷன் தான், டேரக்ட் மல்டிப்ளேஷன் தான். நியூமரேட்டர் நியூமரேட்டர் பெருக்கணும், டினாமினேட்டர் டினாமினேட்டர் பெருக்கணும். அப்போ வந்து ஏழு இன்ட்டு அஞ்சு பெருக்கினா என்ன கிடைக்கும்? தேர்ட்டி ஃபைவ். கீழே எட்டு இன்ட்டு மூணு இருபத்தி நாலு. அடுத்து பாருங்கள், ஆறு இன்ட்டு நாலு என்ன கிடைக்கும்? மைனஸ்ஸு ம மைனஸ் இன்ட்டு மைனஸ்ஸு மைனஸ் ஆறு பை பதினொன்று பெருக்கல் மைனஸ் நாலு இருக்குது. இங்கே கீழே ஒன்றுமே இல்லாட்டி ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோமா. அப்போ மைனஸு மைனஸு பெருக்கல் என்ன ஆயிரும்? ப்ளஸ் ஆயிரும். ஒரு ஆறு ஆறு இரு பன்னெண்டு மூணு நாலு ஆறு இருபத்தி நாலு மைனஸ் இருபத்தி நாலு பெருக்கையில் ப்ளஸ் இருபத்தி நாலு தான் வரும். கீழே வந்து என்னது லெவல். இதை வந்து சிம்பிளிஃபை பண்ண முடியுமா? முடியாது. அதனால் என்ன பண்ணுவோம்? அப்படியே விட்டுடலாம். இப்போ அடுத்த சம் பாருங்கள். இரு விகிதமுறை எண்கள் கூடுதல் கொடுத்தாச்சு. ஒரு எண் என்ன மற்றொரு எண் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து கூடுதல்னு சொல்லியாச்சா? அப்போ வந்து என்ன பண்ணலாம்? ஒரு தெரியாத நம்பரு எக்ஸு இங்கே வந்து ரெண்டு பை ப பதினஞ்சு ஈக்குவல் டு கூடுதல் வந்து நாலு பை அஞ்சுன்னு சொல்லிட்டாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி ப்ளஸ்ஸு இருந்து ஈக்குவல் டுக்கு அங்கிட்டு இது கொண்டு போகணும். அப்போ என்ன, இந்த இந்த சைட்லேருந்து அங்கிட்டு போகிற டிரான்ஸ்போஸ் ஆகையில் என்ன ஆகும்னா மைனஸ் சைன் வரும், மைனஸில் போகும். அப்போ பாருங்கள், எக்ஸ் எக்ஸு ஈக்குவல் டு அங்கே நாலு பை அஞ்சு இருக்கா, இதுலேருந்து ப்ளஸில் இந்த சைடு உள்ளது அந்த சைடு டிரான்ஸ்போஸ் ஆகையில் மைனஸில் போகும். அப்போ வந்து ரெண்டு பை பதினஞ்சு. அப்போ இதுக்கு எல்சிஎம் எடுத்தால் நம்மளுக்கு வந்து பதினஞ்சு தான் கிடைக்கும். இப்போ அஞ்சை வந்து நான் வந்து பதினஞ்சுக்கு கன்வெர்ட் பண்ணணும் இதை. அப்போ எதால் பெருக்கணும்?
ஓரஞ்சு இரஞ்சு பத்து, மூணால் பெருக்கணும். அப்போ இதையும் மூணால் பெருக்கணுமா? இப்போ ஆல்ரெடி பெருக்கி இங்கே பதினஞ்சு போட்டாச்சு. இங்கே நான் நான் மூணு பன்னெண்டு. இது ஆல்ரெடி பதினஞ்சு இருக்கால என்ன பண்ணணும்? ரெண்டை போட்டு அப்படி எழுதுனா போதும். அப்போ பன்னெண்டில் ரெண்டு போச்சுன்னா என்னது? பத்து பை பதினஞ்சு கிடைக்குமா? இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணால் என்ன கிடைக்கும்? ஈரஞ்சு பத்து, மூவஞ்சு பதினஞ்சு. அப்போ வந்து என்னது? ரெண்டு பை மூணு தான் ஆன்சர். இங்கே பாருங்கள், இரு வி விகிதமுறு எண்களின் பெருக்கற் பலன் வந்து ம மைனஸ் ரெண்டு பை த்ரீன்னு கொடுத்தாச்சு. ஓர் எண் வந்து மூணு பை ஏழுனா அடுத்த எண்ணை காண சொல்லியிருக்காங்க. போன சம் மாதிரியே தான் இதுவும். ஆனால் அது வந்து கூடுதல்னு கொடுத்தனால ப்ளஸ் போட்டுருந்துச்சோம். இங்கே வந்து மல்டிப்ளை பெருக்கல் பண்ணனா என்ன பண்ணணும்? மூணு பை ஏழு into x equal to minus ரெண்டு பை மூணு. இப்போ மல்டி மொதல் வந்து ப்ளஸில் இருந்தது ஈக்குவல் டு அங்கிட்டு போயிடல என்ன ஆகும்? மைனஸில் ஆகும். இங்கே மல்டிபிள் உள்ளது டிவைடில் வரும். எப்படி வரும்னா எக்ஸு மைனஸ் ரெண்டு பை மூணு, கீழே உள்ள ஏழு வந்து மேலே மல்டிப்ளை போகும், மல்டிப்ளை வந்து டிவைடில் வரும். இப்போ மேலே என்ன இருக்குது? மைனஸ் ரெண்டு இன்டு மூணு இருக்கா? அப்போ மைனஸ் ஆறு, கீழே வந்து ஒம்பது. இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ண முடியுமா? ஒரு மூணு மூணு, இரு மூணு ஆறு, மும்மூணு ஒம்பது. அப்போ ரெண் மைனஸ் இருக்கால மைனஸ் ரெண்டு பை மூணு.